இப்போ சந்திரன் திசையில சூரியன் புத்தி எப்படி இருக்குங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா. ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் திசையில சூரியன் புத்தி கேட்டீங்க. இப்ப பாருங்க, சந்திரனும் சூரியனும் இதுல சேருது.
ஆமாங்க, சூரியனும் இணைந்து சேருது.
ஃபர்ஸ்ட் சந்திரன், இது சூரியன்.
சூரியன்
முதல் வந்து சூரியன் திசையில என்ன வச்சுக்க, சூரியன் திசையில சந்திரன் புத்தி வந்தது.
சந்திரன் வந்துச்சு.
இதுல எப்படி வருதுங்க? சந்திரன் திசையில சூரியன் புத்தி வருது. அப்போ சந்திரன் என்பது தாய், சூரியன் என்பது தகப்பன். இங்க தாய் தகப்பன் வந்துருச்சா இல்லைங்களா? தகப்பன் தாயின்னு வரல. ஆனா சூரியன் திசை இதுல தாய் தான் முதல் வருது.
தாய் தான் முதல்ல வருது.
அப்ப சந்திரன் திசையில தான் தாய்க்கு வந்து மதிப்பு ஜாஸ்தி. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் திசை முதல்ல அவங்க ஜாதகத்துல சந்திரன் திசையில அவங்களுக்கு சூரிய புத்தி நடந்தாலே அந்த குடும்பத்துக்குள்ள சொந்த வீடு கட்டாம இருந்தாலும் ஞாபகப்படுத்துவாங்க, நம்ம சொந்த வீடு கட்டலாம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள். சந்திரன்னா உணவு சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் தொழில் வைக்கலாம், பசுமாடு வாங்கி பால் கறந்து வியாபாரம் பண்ணலாமா, நெய் வியாபாரம் பண்ணலாமா, சந்திரன் என்பது சங்கு வியாபாரம் பண்ணலாமா, சந்திரன் என்பது உணவு சம்பந்தப்பட்ட தொழில் ஏதாவது ஒண்ணு பண்ணலாமான்னு இந்த சந்திரன் திசையில சூரிய புத்தி வரும்போதே உங்களுக்கு இந்த எண்ணங்கள் நிறைய வரும், இயற்கையா வரும்.
வந்துரும், தானாவே வந்துரும்,
அது இயற்கை, அது அந்த அந்த அலைவரிசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஞானம் தானே அவங்களை சொல்ல வைக்குது.
சொல்ல வைக்குது.
அதுதான். அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டங்கள்ல சந்திரன் திசையில சூரிய புத்தி வரும் பொழுது அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் தானம் பண்ணணும். சந்திரனும் சூரியனும் சேர்ந்த அமாவாசை. ஒரு காலத்துல அது அம்மாவோட ஆசையா இருந்தது, காலப்போக்குல அது அமாவாசையா மாத்திட்டாங்க.
ஆஹா, நல்லா இருக்கு இந்த தகவல் கேட்கறதுக்குமே. இந்த மாதிரி எல்லாம் நான் நிஜமாலுமே நான் எங்க கேள்விப்பட்டதே இல்லைங்கய்யா. உங்க மூலமா இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கேள்விப்பட்டது இல்லை. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரே நேர்கோட்டுல வரும்போது அம்மாவுடைய ஆசையா இருந்தது, காலப்போக்குல அது அம்மாவாசையா மாத்திட்டாங்க.
அமாவாசையா மாறிடுச்சு.
இருந்தாலும் அந்த ஜாதகத்துல அமாவாசையில பிறந்தவங்களுக்கு தானம் பண்ணணும்னு ஏன் சொல்றேன்னா, இங்க சூரியன் சந்திரனுடைய அந்த புத்தி நடக்கும் போது அமாவாசையில பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, தவறான ஒரு வாக்கெல்லாம் நிறைய கொடுத்திருப்பாங்க. அமாவாசையில இருக்கிறவங்களுக்கு சில வேற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அமாவாசையில பிறந்தா இவர் இப்படி ஆயிருவார் அப்படி ஆயிருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்ல. அமாவாசையில பிறந்திருக்கிறவங்க இவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலை வெளியே தெரியாது, அதனால அமாவாசை.
ஓஹோ,
ஏன்னா அது இருட்டுல இருட்டு தானே அமாவாசைனா. அமாவாசை என்றது இருட்டு தானே உங்களுக்கு.
கண்டிப்பா.
அந்த இருட்டுல வந்து ஏதாவது அவங்க செய்யற வேலை ஏதாவது தெரியுமா?
தெரியவே தெரியாது.
அதனால அவங்க செய்யற வேலை தெரியாதுன்னு அந்த காலத்தை சொல்லி வச்சாங்க. இதுக்கு வேற பட்டம் கட்டி வச்சுட்டாங்க முன்னோர்கள்.
ஓ.
அமாவாசையில பிறந்தா ஏதாவது ஒரு பொருள் காணா போகுதுன்னா அமாவாசையில பிறந்தவங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. இதெல்லாம் கான்செப்ட் இல்லாம அவர் அமாவாசையில பிறந்தா அவருக்கு பகலும் இருட்டு இரவும் இருட்டு.
ம்.
24 மணி நேரம் இருட்டு. அவருக்கு பகல் என்ன இரவு என்ன, கவுண்டிங் அதானே.
ஆமா. ம்.
அதனால என்னன்னா அவங்க என்ன வேலை செஞ்சீங்கனாலும் அவங்க வேலையை, அவங்க செய்யற வேலை எதையும் வெளியில கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
நீங்க பக்கத்திலேயே இருந்து தூங்காம முடிச்சிருங்க, அவங்க செய்யற வேலையை கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, இது அவங்க கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம்.
ஓ.
அதனால இவங்களுக்கு வந்து சந்திரன் திசையில சூரியன் புத்தி நடந்தா அதே அமாவாசையில பிறந்தவங்களுக்கு கொண்டு போய் பூ பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் ஒரு ட்ரெஸ்ஸு 11 ரூபாய் காணிக்க இதெல்லாமே வச்சு கொண்டுட்டு போய் அமாவாசையில பிறந்தவங்களுக்கே கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா இந்த சந்திரன் திசையில சூரியன் புத்தி ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும்.
ம்.
சரிங்களா?
நல்ல ஒரு தகவல்.
அப்போ நல்ல ஒரு இது இல்லைங்களா? இது ஒரு கேட்கறதுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் போகும்.
அதான் அமாவாசைக்கு ஒரு இது சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே கேக்குறதுக்கே இதா இருக்கு.
ஆமா, அது அம்மாவுடைய ஆசைதான்.
ஆசைங்க, அம்மாவோட ஆசையே அமாவாசையா மாறிடுச்சுன்னு சொல்லிருக்கலாம்.
சின்ன எழுத்து தான், அந்த சின்ன வேர்டு தான் அது மக்களை ஒரு சிலுக்க வைக்குதா இல்லைங்களா?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப அந்த காலத்துல முன்னோர்கள் அத்தனை வார்த்தையும் சொல்லி சிலுக்க வச்சாங்க. இன்னைக்கு யாரும் அதை சிரிச்சு பேசி யாரு ஒரு சந்தோஷமா யாரு சுவாரஸ்யமா பேசுறது இல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க போன்லயே அவங்கவுங்க அவங்களோட பேசுறதுனால அந்த புராண கதைகள் எல்லாம் மறந்துட்டே இருக்கு.
மறந்துட்டாங்க.
ஆமா, அதனாலதான் அம்மாவுடைய ஆசைதான் அமாவாசை. இப்போ அந்த அமாவாசை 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 போய் இப்ப அமாவாசையும் இல்லாம அம்மாசையும் எல்லாம் வந்துருச்சு.
அமாவாசை ஆயிடுச்சு.
அம்மாசை அம்மாசை வந்துருச்சாங்கல்ல. ஒரு சில பேர் கேட்க அம்மாசை எப்படின்னாலும் கேட்கறாங்கல்ல.
ஆமாங்க.
அதாவது ஒரு காலத்துல கால் கைய புடிச்சாவது வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி வச்ச வார்த்தை வந்து கால் கை கால் கை காக்கை போய் இப்ப காக்கா புடிச்ச பேர் வந்தது இப்படித்தான் வந்துச்சுங்க.
<laughs> எப்படியெல்லாம் பேர் வந்துருச்சுங்கிறத நம்ம
ஆமா, காக்கா புடிச்சன்னு பேர் வந்தது இல்லைங்க. அது ஒரு அந்த காக்காங்கிறத ரெண்டே எழுத்துல கொண்டு இப்ப நிறுத்தி இருக்கிறாங்க.
இப்பயே
கால் கைய பிடிச்சாவது ஒரு காலத்துல வந்து யாரத்துல பிடிப்பாரா புடிச்சு பொய்ப்பந்தல போட்டு வாழ்க்கையில நம்ம முன்னேறிடணும்னு சொன்ன வார்த்தை கால் கை கால் கை கால் கை காக்கை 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 போய் காக்கா புடிச்சேன்னு வந்துருச்சு.
அப்பா, ஒரு ஐயா கிட்ட ஒரு இது கேட்டோம்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் போல.
ஆமாங்க, இந்த சந்திரன்
இன்னைக்கு நேரம் பத்தாது எனக்கு இது.
நிறைய மக்களுக்கு அதாவது ஆயிரக்கணக்கான பரிகாரங்களை நிறைய எழுதி வச்சிருக்காங்க. அதை சொல்லணும், மக்களுக்கு நிறைய சொல்லணும். இதெல்லாம் நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய உயிருடைய ஆன்மா இருக்கும் வரைக்கும் அறிவு வந்து நம்மளுக்கு ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்குது. ரகசியமா பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லுது. இதை மக்களுக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு ஒரு மீடியா கிடைச்சதுனால இந்த விஷயம் எல்லாம் மக்களுக்கு போய் சேருதுங்க. அதுக்கு உங்களுடைய ஆதரவு மக்களுடைய ஆதரவுலாம் இருந்தங்காட்டி இந்த எளிமையான வார்த்தைகள்ல ஒரு உயிரோட்டம் சக்தி இருக்குதுங்கிறத மக்களுக்கு சொல்ல வைக்கணும். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்திரன் திசையில சூரிய புத்தி வரும் காலத்துல பார்வதி தாயார் தான் சந்திரன்.
ம்.
இந்த பார்வதி தாயாருடைய கழுத்துல பாம்பு இருக்கும், பார்த்திருக்கீங்களா?
ஆமா, இருக்கும்.
இந்த பார்வதி தாயாருடைய படத்துல பாம்பு இருக்கிறதுனால என்னைக்காவது ஒரு நாள் சந்திரன் புத்தியில சந்திரன் திசையில சூரிய புத்தி நடந்தா தாயை காலத்தோடு கும்பிட்டு அன்னைக்கு போனாங்கன்னு அந்த காரியம் நடக்கும். சரிங்களா?
ம்.
ஒண்ணு. அதே போல தாய் கிட்ட வந்து சாபத்தை வாங்கிடக்கூடாது.
ஆமா, நல்ல வாங்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்து.
ஆமா ஆமா, தாய் கிட்ட. அதே போல சந்திரன் புத்தி நடக்கிறவங்க உயிரோட இருக்கு, நீங்க தாய் உயிரோட இருந்தா அவங்களுக்கு வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு பன்னீர்ல காலை கழுவி தொட்டு சந்தனம் வச்சு பாத பூஜை பண்ணி தொட்டு கும்பிட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் சந்திரன் திசையுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இன்னொன்னு கேட்பீங்க, தாய் உயிரோட இல்லைன்னா என்ன நினைச்சிட்டே இருந்தீங்கல்ல?
அதுதான் நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு சில பேருக்கு அம்மா வந்து இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி?
அப்ப அம்மா இல்லைன்னா அம்மாவுடைய படம் இருக்கும் இல்லைங்களா?
படத்தை வச்சு
அந்த உருவ படத்தை வச்சு அம்மா கட்டின ஒரு காட்டன் சேலை இருக்கும் இல்லைங்களா?
இருக்கும்.
அந்த காட்டன் சேலைய எங்கேயாவது வச்சிருந்தாங்கன்னா அவங்க கட்டின சேலை தானே.
ம்.
அந்த சேலையில ஒரு 48 நாளைக்கு அம்மாவை நீங்க சந்திரன் புத்தியில 48 நாளைக்கு நீங்க கும்பிடணும்.
ம்.
அதனால அந்த சேலையில ஒரு திரி மாதிரி கிழிச்சு திரிய போட்டு மண் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி அம்மாவுடைய பக்கத்துல வந்து விளக்கேத்தி வச்சு அம்மாவை தொட்டு கும்பிட்டு போனீங்கன்னா வெளுத்த சேலை திரி விளக்கு போட்டா எரியும்.
திரி போடணும். ம். ம்.
கரெக்டுங்களா?
வா! செமையா இருக்கு சொல்றதுக்கு.
இல்லைங்களா?
ஏய் ஆ.
இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அபூர்வமான விஷயம். இதை செஞ்சுட்டு போனாலே தாயோடைய ஆசீர்வாதம் வரும்.